மஞ்சு அசோசியேட்ஸ் நிறுவனத்தையும் அதன் நம்பகமான வங்கி கடன் சேவைகளையும் இதயம் கனிந்த வரவேற்புடன் வரவேற்கிறோம். எளிமையான செயல்முறை மற்றும் சிறந்த சேவை அனைவருக்கும் நம்பிக்கையை அளிக்கிறது. வங்கி கடன்களை பெறும்போது பலரும் சந்திக்கும் சிக்கல்களை எளிதாக தீர்த்து, ஆவணங்கள், நடைமுறைகள் ஆகியவற்றை தெளிவாக விளக்கி மிக விரைவாக கடன் அனுமதி கிடைக்கச் செய்வதில் மஞ்சு அசோசியேட்ஸ் அவர்கள் பெரும் பங்கு வகிக்கின்றனர். வாடிக்கையாளர்களின் தேவைக்கேற்ப சரியான கடன் திட்டங்களை பரிந்துரைத்து பொருளாதார முன்னேற்றத்திற்கான சிறந்த பாதையை காட்டுகின்றனர். மேலும் நட்பு மனப்பான்மை கொண்ட பணியாளர்கள் ஒவ்வொரு சந்தேகத்துக்கும் பொறுமையுடன் விளக்கம் அளித்து வாடிக்கையாளர்கள் நிம்மதியுடன் செயல்பட உதவுகின்றனர். எந்த ஒரு வங்கி கடனாக இருந்தாலும், வீட்டுக்கடன், கல்வி கடன் அல்லது தனிப்பட்ட கடன் என அனைத்திற்கும் விரைவான சேவை வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. வாடிக்கையாளர்களின் கனவுகளை நனவாக்குவதில் மஞ்சு அசோசியேட்ஸ் மிகச்சிறந்த பாலமாக திகழ்கிறது. அவர்கள் சேவைகள் மூலம் பலரும் வாழ்க்கையில் முன்னேற்றம் கண்டுள்ளனர். எனவே நம்பிக்கையுடனும் தரமான சேவையுடனும் வங்கி கடன் பெற விரும்புவோர் மஞ்சு அசோசியேட்ஸை தேர்வு செய்வது சிறந்த தீர்வு.